ஸ்ரீ விநாயகா போற்றி, குருவே சரணம். வணக்கம் நேர்களே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னம்னா, சூரியனுடைய காரகத்துவம் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சூரியனுடைய காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சூரியன் வந்துட்டு ஒளி கிரகம் அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா தந்தை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட காரகம் வந்து தாய் வழி உறவுகள் அப்படிங்கிறதும் வரும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரச குலத்தை சேர்ந்தவர்கள் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பிரயாணம் செய்பவர்கள், இவங்களும் வந்து சூரியனுடைய காரகத்துவத்துல வருவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீரர்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்யக்கூடியவங்க வந்து சூரியனுடைய காரகத்துவத்துல வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருத்துவர், இந்த மருத்துவர் டாக்டர்லாம் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து சூரியனுடைய காரகத்துவத்துல வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தீயவர்கள், அதாவது ஒரு கெட்ட ஒரு செயலை செய்யறது, திருடன், இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா. ஸோ இவங்க இந்த மாதிரி தீயவர்கள் வந்து சூரியனுடைய காரகத்துவத்துல வருவாங்க. சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா ஒளி கிரகம். அந்த ஒளி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஈவினிங் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் வந்துட்டு அப்படியே நல்லா சிவப்பு கலரா இருக்கும். ஸோ அதனால வந்துட்டு இது சிவப்பு கலராகவும் சொல்லுவாங்க. இது நிறத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம் வந்து காரகத்துவமா வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுவையில வந்து காரம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அது வந்து சூரியனுடைய காரகத்துவமா எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு. ஸோ சூரியன் அப்படின்னாலே வந்து ஒளி கிரகம். சூரியன் பக்கத்துல யாரும் போக முடியாது. ஸோ அதிகப்படியான வெப்பம் இருக்கு இல்லைங்களா, ஸோ அது நெருப்பு, நெருப்பு கிரகம் அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா நெருப்புக்கு காரகத்துவமாகவும் சூரியன் வருவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாதரசம். ஸோ பாதரசம் இருக்கு இல்லைங்களா, அதுவும் வந்து சூரியனுடைய காரகத்துவத்துல வரும். அதுக்கப்புறம் மாணிக்க கற்கள் இருக்கு இல்லைங்களா, ஸோ இதுவும் சூரியனுடைய காரகத்துவம். மாணிக்க கற்கள், கோதுமை, ஸோ நம்ம உணவு வகையில வந்து கோதுமை இருக்கு இல்லைங்களா, அந்த கோதுமையும் வந்து சூரியனுடைய காரகத்துவத்தில் வரும். அதுக்கப்புறம் தேன், தேன் இருக்கு இல்லைங்களா, தேன். ஸோ இதுவும் சூரியனுடைய காரகத்துவத்துல வரும். தங்க நகைகள், அப்புறம் வந்து செம்பு உலோகம், இது மாதிரிலாம் வந்து நம்ம சூரியனுடைய காரகத்துவத்துல வரும். இப்போ வந்து காரகத்துவம் தெரிஞ்சா மட்டும்தான் ஒரு ஜாதகத்துக்கு வந்து நல்லா வந்து பலன் எடுக்க முடியும். ஸோ அதனால வந்து இந்த காரகத்துவம் எல்லாம் வந்து மைண்ட்ல எந்த அளவுக்கு நிற்குதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம அஸ்ட்ராலஜில பலன் எடுக்க முடியும். ஸோ எண்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன்றாம் எண் வந்து சூரியனை குறிக்கும். ஸோ எண் வந்துட்டு இப்போ உங்களுக்கு எண்ணியல் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் எண் வந்து சூரியனை குறிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஷ மருந்துகள், விஷ மருந்துகள் வந்து காரகத்துவம் சூரியனுடைய காரகத்துவமா வரும்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கெட்டி துணிகள், நம்ம துணி இருக்கு இல்லைங்களா, கிளாத்து. ஸோ இதுல வந்து கெட்டி துணிகள், இந்த ஜீன்ஸ் பேண்ட் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, ஸோ இதெல்லாம் வந்து சூரியனுடைய காரகத்துவத்துல வரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அரசு துறையில வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க அரசாங்க வேலை அரசாங்க வேலை பார்த்துருக்க பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூரியனுடைய காரகத்துவத்துல வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விதை. ஸோ அந்த விதை அடி, அதாவது ஆரம்பமான அந்த விதை வந்து அது எந்த விதையா வேணா இருக்கலாம், அதுதான் ஆரம்பம். அதுக்கப்புறம் வந்து அது வந்து மொட்டு விடும். அதுக்கப்புறம் அது அப்படியே தழைஞ்சு வந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா பெரிய மரமாகும், செடியாகும், கொடியாகும், காய்ப்புக்கும், இந்த மாதிரி இல்லைங்களா. அந்த விதை ஆரம்பம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதுவும் சூரியனுடைய காரகத்துவத்துல வரும். மரங்கள், பசுமையான மரங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சூரியனுடைய காரகத்துவத்துல வரும். கிழமை அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நம்ம வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமையில இருந்து சனிக்கிழமை வரைக்கும் வந்து கிழமைகள் இருக்குங்களா, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இந்த மாதிரி இருக்குங்களா. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரியனுடைய காரகத்துவத்துல வரும். ஸோ சூரியன் காரகத்துவம்னாலதான் ஞாயிற்றுக்கிழமை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு வீடியோ தனியா நான் பிக் பண்றேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காடுகள், ஆஹ் நல்லா வந்து தரிசன காடுகளா இருக்குங்க, பெரிய காடுகள், இந்த ஆடு மாடுலாம் மேய்க்கிற பெரிய காடுகள். ஸோ அந்த மாதிரி காடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூரியனுடைய காரகத்துவத்துல வரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹில் ஸ்டேஷன், மலைகள், மலை இருக்கு இல்லைங்களா. ஸோ அந்த மலைகளும் வந்து பாத்தீங்கன்னா சூரியனுடைய காரகத்துவத்துல வரும். அதுக்கப்புறம் யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. யோகம் இப்போ அவனுக்கு அவனுக்கு என்னப்பா யோகம், யோ அவன் யோகக்காரன், யோகம் கிடைச்சிருக்கு அவனுக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் சொல்றாங்கன்னா அந்த மாதிரி யோகம் அப்படிங்கிறதும் வந்து சூரியனுடைய காரகத்துவத்துல வரும். திசைகள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு திசை வந்து நம்ம சூரியனுடைய காரகத்துவத்துல வரும். கிழக்கு திசை ஒரு காரகத்துவம், தெற்குல வந்து ஒரு காரகத்துவம், இந்த மாதிரிலாம் வருங்களா. அதுல வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு வந்து சூரியனுடைய காரகத்துவத்துல வரும். ஸோ மனித உடல்ல அப்படின்னு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா தலை அப்படின்றது வந்து சூரியனுடைய காரகத்துவத்துல வரும். ஸோ தலைக்குள்ள இருக்கிற மூளை, மூளை தான் வந்துட்டு இந்த மொத்த உடம்பையும் வந்து இயக்கக்கூடிய ஒரு மெமரி சிப்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த மூளைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்து காரகத்துவமா வரும். ஆத்மசக்தி. ஸோ ஆத்மசக்தி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எப்படி சொல்றது உங்களுக்கு, ஓ உயிர் அப்படின்னு சொல்லலாம். ஆத்மகாரகன் உயிர், ஆத்மகாரகன் அப்படின்னாலே சூரியன் தான். இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து உருவாவதற்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த குழந்தை உருவாகுமா ஆகாதா, எப்ப உருவாகும் அப்படிங்கறத வந்து பாக்குறதுக்கு, குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு பாக்குறதுக்கு அந்த உயிர், அந்த உயிர் வந்து அவங்களுக்கு எப்ப கிடைக்கும் அப்படிங்கிறது குறிக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அந்த சூரியன் தான். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆத்மசக்தி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா துணிவு, தைரியம் இருக்குன்னா துணிவு அப்படின்னா துணிஞ்சு எந்த ஒரு பாத்துக்கலாம் அப்படின்னு பண்றாங்க இல்லையா. ஸோ அந்த துணிவும் வந்து பாத்தீங்கன்னா சூரியனுடைய காரகத்துவத்துல வரும்.
துணிவு, தைரியம், வெற்றி, இந்த மாதிரி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூரியனுடைய காரகத்துவத்துல வரும். பக்கபலம், அதாவது ஸ்ட்ராங்கா இருக்காண்டா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து பக்கபலம் வந்து சூரியனுடைய காரகத்துவத்துல வரும். உடல் நலம், உடல் நலம் வந்து குன்றி போகுது அப்படின்னா அது சனியோட காரகத்துவத்தில் வரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா உடல் நலம் நல்லா இருக்கு அப்படின்னு பட்சத்துல சூரியனுடைய காரகத்துவத்துல வரும். சொகுசு, இப்போ அரசு அதிகாரிகள், இந்த அரசாங்க வேலையில் இருக்கவங்க, ஸோ இந்த மாதிரி வந்து தலைமையில் இருக்கிறவங்க, ராஜா, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா சொகுசா இருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன் தான் காரகத்துவமா வர்றாரு. சரிங்களா? அப்புறம் உடல் உறுப்புகள்ல வந்து பாத்தீங்கன்னா வலது கண் அப்படிங்கிறது வந்து சூரியனுடைய காரகத்துவத்துல வரும். ஆல்ரெடி நான் முதல்ல சொல்லியிருக்கேன், உடல் உறுப்புகள்ல தலையும் வந்துட்டு நம்ம சூரியனுடைய காரகத்துவத்துல தான் வரும். தலை, தலைக்குள்ள இருக்கிற முடி, தலையினால ஆல்மோஸ்ட் எல்லாம் அந்த இம்பார்ட்டன்ட், இந்த உடல் உறுப்புகள் இம்பார்ட்டன்ட் வந்து தலை, தலைக்குள்ள இருக்கிற முடி, இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா சூரியனுடைய காரகத்துவத்துல வரும். எலும்பு, நம்ம போன் இருக்கு இல்லைங்களா, அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். நம்ம உடல் பகுதியிலேயே வந்து பாத்தீங்கன்னா போன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ அந்த போன் இருக்கிறனால தான் அந்த மசில்ஸ் எல்லாம் வந்து வளையாம அந்தந்த காலகட்டத்துல அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி மடக்க நீட்ட இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ எலும்பு அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா நம்ம சூரியனுடைய காரகத்துவத்துல வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உடல் அமைப்புகள்ல மார்பு பகுதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சூரியனுடைய காரகத்துவத்துல வரும். ஸோ ஆயுள் பாவம் அப்படிங்கிறதும் நம்ம சூரியனோட காரகத்துவத்துல வரும். என்னன்னா ஆயுள் பாவம், ஆயுளை குறிக்கக்கூடியவன் சனியா இருந்தாலும் ஆயுள் அப்படின்னா அவங்களுடைய ஆயுட்காலம் தான் வந்து சனி பகவான் சொல்லுவாரு. அந்த உயிர் வந்து எப்படி இருக்கும், எப்படி போகும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த உயிர் எப்போ வெளியே வரும் அப்படிங்கறத குறிக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் தான். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள், இந்த காய்ச்சல் இது மாதிரிலாம் வருதுங்களா, அப்புறம் ஒவ்வொருத்தர் உடம்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டாவே இருக்கும், சம்டைம் காய்ச்சல் அடிக்கடி வந்துட்டு இருக்கும். ஸோ இது மாதிரி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா திசாபுத்திகள் சம்மந்தப்பட்ட வரும். ஸோ அது வந்து இப்போ உஷ்ணம் சம்மந்தப்பட்டமான நோய்கள் வருது அப்படின்னாலே சூரியனுடைய காரகத்துவத்துல தான் வரும். ஸோ அப்புறம் வந்து பித்தம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அடிக்கடி டீ குடிக்கிறப்ப அவனுக்கு பித்தம் அதே மாதிரி அந்த மாதிரி பித்தம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூரியனுடைய காரகத்துவத்துல வரும். இந்த எல்லா விஷயத்துக்கும் இது வரைக்கும் நான் சொன்ன எல்லா விஷயத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சூரியனே வந்து காரகனா வர்றாரு.